கோவையில் தனியார் நகைக்கடைக்கு சொந்தமான ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளைபோன வழக்கில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பா எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க? அவர்களுடைய விவரங்கள் தெரிய வந்திருக்கா?
நிச்சயமாக லலிதா, அதாவது கோவையில் கடந்த மாதம் ஒரு கோடி மதிப்பிலான தனியார் நகைக்கடைக்கு சொந்தமான கடையில் முன்னூத்தி எண்பத்தி எட்டு சவரன் கொள்ளையடிக்கப்பட்டது. குறிப்பாக இவ்வழக்கில் தொடர்ந்து தனிப்படை ஆறு தனிப்படை அமைப்பு தொடர்ந்து விசாரணை தீவிரப்படுத்தி வந்த காவல்துறை தொடர்ச்சியாக கடந்த வாரம் ஒரு நான்கு பேரை கைது செய்யப்பட்டது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் ஜெயபிரகாஷ் மற்றும் தமிழ்செல்வன் உட்பட, அதே போல திருப்பதியிலும் சமி மற்றும் அகமது சலீம் ஆகியோர்களை கைது செய்ய இப்படிப்பட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில நேற்று தனிப்படை போலீசார் கேரளாவில் ஒரு ஐந்து பேரை ரெனுக், கண்ணன், அபிப், நிமிர், சங்கீத், ரீசஜித் என்ற ஐந்து பேரை கைது செய்து சிறையில் நேற்று இரவே நீதிமன்ற காவலில் வைத்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்போது கிடைத்த நம்மளுக்கு கிடைத்த செய்தி, மீண்டும் ஒரு ஒன்பது பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறார். கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேரை தற்போது வரை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், மொத்தமாக இவ்வழக்கில் அனைவரும் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தரப்பில் நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, தெரிவிக்கப்பட்டு தெரிவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வழக்கு இன்று இந்த வழக்கு இந்த ஒன்பது பேரை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களும் சிறை நீதிமன்ற காவல் வைக்கப்பட்ட பிறகு தொடர்ச்சியாக இந்த வழக்கு எப்படி நடைபெற்ற இந்த வழக்கு எப்படி ஆரம்பித்தார்கள், தனிப்படை போலீசார் எங்கெல்லாம் யாரெல்லாம் தொடர்புடைய கைது செய்தார் என்பது குறித்து ஒரு முழுமையான விளக்கத்தை மேற்கு மண்டல ஐஜி பெரியய்யா அவர்கள் நமக்கு செய்தியாளர் சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டு விளக்கம் அளிக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது, தகவல் வெளியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வழக்கில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பதினெட்டு பேரும் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கைது செய்யப்பட்டு அனைவரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிரசாந்த், கொள்ளையர்கள்ட்ட இருந்து இதுவரைக்கும் எத்தனை சவர நகைகள் மீட்கப்பட்டிருக்கு? பிரசாந்த்.
குறிப்பாக ஏற்கனவே இது கொள்ளையல் தொடர்பாக இதுவரைக்கும் முழுமையான ஒரு முழுமையாக காவல்துறை தரப்பில் எவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டது முழுமையாக வரும் தெரியவில்லை. ஆனால் கடந்த வாரம் திருப்பதியில் மட்டும் கைது செய்யப்பட்ட சமா மற்றும் அகமது சலீம் என்ற இரு இரண்டு பேரிடமிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி நூற்றி இருபது கிராம் மட்டும் கை பறிமுதல் செய்வதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது அது மட்டும் பறிமுதல் செய்த, அதுவும் குறிப்பாக அது ஆந்திரா போலீசார் கைது திருமலையில் கைது செய்யப்பட்ட காரணமாக அந்த ஒரு நகையில் மட்டும் வெளி வெளிச்சத்துக்கு அந்த இரண்டு பேரிடம் வந்து எவ்வளவு நகை இருக்கு மட்டும் வெளிச்சத்துக்கு வந்தது. ஆனால் மற்றவரிடமிருந்து இந்த நகை எங்கெங்கெல்லாம் வைத்திருந்தார்கள், இவர்கள் எடுத்து கூட்டு சரியாக செயல்பட்ட காரணமாக ஒவ்வொருவருக்கும் பிரித்து கொண்ட காரணமாக யாரிடமிருந்து நகைகள்லாம் இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து ஒரு முழுமையான விவரத்தை இன்னும் காவல்துறை வெளியிடவில்லை. இது குறித்து ஒரு முழுமையான விளக்கத்தை காவல்துறை நம்ம இந்த வழக்கை முடிவு முடிவுக்கு வரும் சூழ்நிலையில அது தொடர்பான முழுமையான விளக்கத்தை அளித்திருக்கிறார். லலிதா.